வணக்க மக்களே, லக்னோ அணி கழட்டி விடும் இந்த 3 வீரர்கள் யாரு, அவங்களால CSKவுக்கு என்ன பயன் அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL 2025 நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்து IPL 2026 mini ஏலத்துக்கான எதிர்பார்ப்பு இப்பவே தொடங்கிருச்சு. IPL 2026 mini ஏலத்தை முன்னிட்டு 10 IPL அணிகளும் சில வீரர்களை விடுவிக்கலாம். அது மட்டும் இல்லாம தற்போது IPL அணிகளிடையே ட்ரேடிங் முறையும் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில RCB, Punjab, Mumbai, Gujarat அணிகள் பிளே ஆஃப் வரைக்கும் போயிருந்தாலும் கூட அவர்கள் சில வீரர்களை விடுவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்துல 2025 சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி, கொல்கத்தா அணிகள் உள்ளிட்ட அணிகள் சொதப்பலா விளையாடி இருக்காங்க. அவங்களும் சில வீரர்களை விடுவிப்பாங்க. இந்த நிலையில லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி இந்த 3 வீரர்களை விடுவிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. அவங்கள சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தேர்ந்தெடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. யார் அந்த 3 வீரர்கள்னு பார்த்தோம்னா, முதல் இடத்துல இருக்காரு மேத்யூ பிரஸ்லி. 26 வயதான தென்னாப்பிரிக்க வீரர் தற்போது லக்னோல இருந்தாலும் ஏற்கனவே டாப் ஆர்டர்ல பல வெளிநாட்டு வீரர்கள் இருக்காங்க. அதனால இந்த சீசன்ல இவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. அடுத்த சீசன்ல இவரை தக்க வைக்கிறதுக்கு பதிலா விடுவிச்சுட்டு ஒரு வெளிநாட்டு வேகபந்து வீச்சாளரை எடுக்கலான்னு இருக்காங்க. இதனால லக்னோ அணி பந்து வீச்சுல பலம் பெறுவாங்க. இவரை லக்னோ அணி 75 லட்சம் ரூபாய்க்கு IPL ஏலத்துல எடுத்தாங்க. CSK அணிக்கு வெளிநாட்டு ஓபனர் தேவை அப்படின்றதுனால ரச்சன் இல்லனா கான்வே 2 பேர்ல ஒருத்தரை விடுவிச்சுட்டு இவரை எடுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆரியன் ஜுயல். உள்நாட்டு cricket ல சிறப்பா விளையாடி வரக்கூடிய இவரோட வயது 23. இளம் வீரரான இவரு விக்கெட் கீப்பர் பேட்டர். நிச்சயம் இவரையும் CSK விட மாட்டாங்க. முதல் தர போட்டிகள்லயும் லிஸ்ட் ஏ போட்டிகள்லயும் 45க்கும் மேல சராசரி வச்சிருக்காரு. லக்னோ அணி இவரை விடுவிச்சுட்டு வேற இளம் வீரரை எடுக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. Rishabh pant, நிக்கோலஸ் பூரன் இப்படின்னு 2 விக்கெட் கீப்பர்கள் இருக்கிறதுனால இவரை விடுவிக்கவும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. இவரை 30 லட்சம் ரூபாய்க்கு IPL mega ஏலத்துல லக்னோ அணி எடுத்திருந்தாங்க. அடுத்ததா David Miller, Aiden Markram, Nicholas Pooran, Mitchell Marsh இவங்கெல்லாம் இருக்கிறதுனால டேவிட் மில்லரை பிளேயிங் 11ல வைக்கிறது கஷ்டமா இருக்கு. இவரை ரூபாய் 7.5 கோடிக்கு மெகா ஏலத்துல எடுத்த லக்னோ நிச்சயமா சும்மா வச்சுக்க முடியாது அப்படின்றதுனால மினி ஏலத்துல விடுவிக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. இவரை விடுவிச்சாங்க அப்படின்னா CSK நீண்ட காலமா தேடி வரக்கூடிய பினிஷரை இவர் மூலமா நிறைவேற்றிக்கலாம். இந்த 19வது சீசன் ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறதுக்கு 2 காரணம் இருக்கு. ஒன்னு பார்த்தோம் அப்படின்னா, டிசம்பர் மாதத்துக்குள்ள 2026 IPL சீசனுக்கான மினி ஏலம் நடத்தப்படுது. அதுக்கு முன்னாடி IPL அணிகள் இடையிலான ட்ரேடிங் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டும் தான் ரசிகர்களை சுவாரஸ்யத்துல வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்தெந்த நட்சத்திர வீரர்கள் வேற அணிக்கு போக போறாங்க, ஏலத்துல எந்தெந்த வீரர்களை எந்தெந்த அணிகள் தேர்ந்தெடுக்க போறாங்க, குறிவைக்க போறாங்க, எந்தெந்த வீரர்களுக்கு அதிக தொகையை அணிகள் கொடுக்க போறாங்க, நியூ என்ட்ரி கொடுக்கக்கூடிய வீரர்கள் யார் யாரு, இந்த மாதிரி சுவாரஸ்யங்களை எதிர்பார்த்து ரசிகர்களும் காத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.